இதான் நாங்கள் வந்து சாப்பிட்ட கடை. இது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நாவலடியில் இருக்கு. ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? எங்கேருந்து வாரீங்க நீங்களா? என்ன எதுவும் வாங்க போறீங்களா? என்ன வாங்க போறீங்க?
இந்தியாவில் இருக்குது பிராமான்னு சொல்லி சில்கி.
ஒரு சாரி தலையில முடியலாம் கிடக்கு. இந்த மாதிரி கோழி நான் பார்த்தது இல்லையே.
அது
Right right. இது வந்து இந்த காட்டு கோழி மாதிரி, இந்த காட்டில் கிடக்கு. நம்ம சைனா வீடியோ இருந்தெல்லாம் பார்ப்போம் தானே, அந்த கோழி தான் வாங்க. இது எந்த நாடு? இது இந்தியா நாடு.
இதெல்லாம் நார்மலாக வந்து.
நாங்களும் அதுதான் பார்க்குறோம். அவரோட மனசை பொறுத்த வரைக்கும் செய்திருப்பாருன்னு நம்புகிறோம். ஆனால் இங்கே அவர் செய்கிறத பார்த்தாலே இன்னும் நிறைய வேலைகளை செய்யக்கூடிய.
எப்படி பார்த்தீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கி வீடியோ போகலாம். என்னடா இருந்து வீடியோ இன்டர்வியூலாம் எடுக்கணும்னு யோசிக்கிங்களா? ஏடா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடங்களை போய்ட்டு வீடியோலாம் எடுத்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வேண்டிய ஒரு அண்ணன் நாவலடியில் ஒரு பாம்புண்டான்னு பாம்பு சொல்ல இல்லை. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பறவைகள் சேர்ந்த சரணாலயம் மாதிரி வடிவெல்லாம் செஞ்சு வச்சுக்காரு. நம்ம போய் உள்ளே பார்க்க போகிறோம். கோழி மட்டும் இல்லை, மற்ற அந்த பறவைகள் நான் உங்களுக்கு எல்லாமே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அவருக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிறந்த நாள். ஸோ அவருக்கு நம்ம சர்ப்ரைஸாக பர்த்டே கிஃப்டாக அவருக்கு அவங்களோட பாம்பை வீடியோ எடுத்து போடுவோம் தான் இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். எடுத்து நாங்கள் நிறைய இடத்து வீடியோ எடுத்துட்டோம். இப்போ நம்ம போயிட்டு ஒரு சர்ப்ரைஸாக போயிட்டு நம்ம அவருக்கு இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். இது நம்ம இப்போ எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா Navaladi நிற்கும். நாவலடியில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹோட்டல். சாப்பாடு ஓகேடா, பிரச்சனை இல்லை. 1200 நினைக்கிறேன். ஃபுல் ரைஸ் மிக்ஸ் ரைஸ் வந்து 1200 பிரச்சனை இல்லை. சாப்பாடு நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. என்ன கொஞ்சம் டிலே ஆகிதாலும் தான், மற்றபடியெல்லாம் ஓகே.
இப்போ அவருக்கு என்ன சர்ப்ரைஸ் தெரியுமா? வீடியோ எடுக்க போயிட்டு பெரிய கிளியை பார்த்து நம்ம தூக்கி தர அவருக்கு சர்ப்ரைஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு போய் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஹாப்பி பர்த்டே தினேஷ் அண்ணா. அவர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொழும்புல இருக்காரு. அவருக்கு தான் பர்த்டே விஷ் பண்ணுவேன். ஹாப்பி பர்த்டே தினேஷ் அண்ணா. எங்களால் முடிஞ்சது உங்களோட பாம்பை வீடியோ எடுத்து போட முடியுங்களா?
உங்களோட பாம்பை வீடியோ எடுத்து போடுவேன், நம்ம வந்து கொஞ்சம் கிளியை எடுத்து போடுவோம்.
ஏன்டா இப்போ எங்கள் கொழும்புக்கு இன்வைட் பண்ணியிருந்தாரு, கொழும்பு வர முடியல. அவர் பாம்பு ஓப்பனிங் கூப்பிட்டு இருந்தாரு, போக முடியல. அதனால இந்த வீடியோ எடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போவோம். இதான் நாங்கள் வந்து சாப்பிட்ட கடை. இது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நாவலடியில் இருக்குது. வந்து கொஞ்சம் பிரச்சனை, சாப்பாடெலாம் ஓகே. இதெல்லாம் ஃப்ரீ ப்ரமோட், பே ப்ரமோட் இல்லை, காசை வாங்கிட்டெல்லாம் செய்யலை, ஃப்ரீயாக செஞ்சுட்டு இருக்கோம். போட்டை எங்கே காட்ட முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், யார் அந்த தினேசன் நீங்கள் யோசிப்பீங்க. உண்மையாக பார்க்க போனால் அவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறார். அவர் எனக்கு கொஞ்சம் பர்சனலாக பழக்கம். அவர் கொழும்புல இருக்கிறவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இல்லாத ஆட்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிக்காரு. அப்புறம் அவரால் நம்ம ஒரு இல்லத்தை பேர் சாப்பாடுலாம் கொடுத்தோம், வீடியோலாம் போட்டிருப்போம். இப்படி நிறைய வீடியோவில் நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க. ஆளை காட்டலை இந்த முறை, ஆளை காட்டலனே ஆள்ற ஃபோட்டோ சரியாச்சும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரியா போடுறோம், நீங்கள் பாருங்கள். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா Navaladi. இது வந்து நம்ம கொழும்பு ரோட்டு. இது வந்து நம்ம இப்போ ட்ரிங்கோ போகிற ரோட்டால் தான் போக போகிறோம்.
அந்த வருது முன்னுக்கு ஒரு ரவுண்ட் போட், அதால் நம்ம வலது பக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ் திரும்பணும். இங்கேருந்து நமக்கு வாகரை வந்து பார்த்தீங்கன்னா 27 கிலோமீட்டர், ட்ரிங்கே வந்து 102 கிலோமீட்டர், புலனறுவை 64 கிலோமீட்டர். நம்ம புலனறுவைக்கு போகல, இந்த வாகரை ரோட்டால் போய் போகிற வழியில இருக்கின்றவர் நம்ம போயிட்டு அதை பார்க்க போகிறோம். உண்மையாகவே ஒரு தங்கமான மனுஷன், அதை சொல்லி வெயில்ல நல்ல மனுஷன். நான் டக்குன்னு கேட்டிருக்கேன் ஒரு சில விஷயங்களை கேட்ட உடனே கேட்காமலேயும் பண்ணிக்காரு. எனக்கு நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே தான் ஒரு பாம் எங்கேயோ இருக்கின்றாரு. ஆனால் சரியாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கின்றவர். ஆனால் எவ்விடத்தை இருக்குன்னு தான் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. நானே ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன், ஓப்பனிங்க்கு நான் போகலை. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அந்த 2-3 இருக்குதானே இந்த இடத்த கொட்டில் மாதிரி, அதாத்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். போய் பார்ப்போம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரொமோட் இல்லை, ஒரு அன்பின் வெளிப்பாடு, அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி காசை வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம ஆட்களுக்கு, நம்மளோட மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உதவி செஞ்சிருக்காரு. உண்மையாகவே கொழும்புலேருந்து உதவி செய்கிறன்றது, இலங்கையிலேருந்து உதவி செய்கிறன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது கண்டிப்பாக அவர் செஞ்சிருக்காரு. அந்த ஒரு நன்றி கடனுக்காக அவருக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணுறதுக்காக அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கிறது உண்டு. நம்ம இந்த இடத்துல வந்து இறங்கியிருக்கோம் களத்தில். இந்த தெரியுது, இதுதான் அவருடைய பாமா இருக்கணும் முன்னுக்கு தெரியுதானே. நம்ம சுற்றி அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். எடுத்து போட்டு போகிற வழியிலேயே உங்களுக்கு ஒரு சில இடங்களையும் காட்டுறேன், பாருங்க எப்படி இருக்குண்டு. நான் நினச்சேன் பாகரை அப்படி தூர போகணும்னு நினச்சேன், இல்லை பக்கத்துலேயே தான் இந்த இருக்கு. எஸ், அதே தான், இந்த பாம்பே தான். சிறப்பாக கட்டி செஞ்சு தான் வச்சுக்காரு போல எல்லாத்தையும். என்ன கோழி கிளி என்ன வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்கும்.
அது வச்சு மொத்தம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாவலடியில் இருக்குது. இங்கே இருங்க, அஃப்ரோன் கிரீன் அக்ரோ ப்ரைவேட் லிமிடெட். இது இங்கே திறந்துருக்காரு அவர். இப்போ பார்த்தீங்கன்னா தினேசன் பார்த்தீங்கன்னா வேறு வேறு நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு அவர். இதுலேயும் ஒரே இது இந்த பிஸ்னஸ் உண்டு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார், எங்களால் வர முடியாமல் போயிட்டு. ஸோ அதான் இப்போ வாரினாங்க.
ப்ரோ எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? எங்கேருந்து வாரீங்க நீங்களா? என்ன எதுவும் வாங்க போறீங்களா?
எங்க வாங்கலாம் தான்.
என்ன வாங்க போறீங்க? குருவிங்களா?
புறா வாங்கி ஆண்டு வந்தவங்க.
புறானா இருக்கா இங்கே? புறா இருக்கா இங்கே? எல்லாம் கொடுக்க போறீங்களா?
வாங்கி அங்கே இருக்காண்டு சொன்னாங்க.
புறா வாங்கிட்டு வாரேன் இப்போ.
அதான் பார்க்க வந்தாங்க.
ஆ இருக்கான்னு சொன்னாங்களா? அதை பார்க்க வந்திருக்கீங்க. எங்கே இருக்கு நீங்கள்?
இந்த வட்டம்.
பட்டம் അവിടെ தானே. சரி வாங்க, நான் கேட்டு பாருங்க வாங்க. சரி, நாளைக்கு நீங்கள் வருவீங்க சரியா? பார்த்துக்கோங்க யூடியூப் சேனலில் சரியா? Pk vlogs Tamil அடிங்களா Mattakalappu அடிங்க வரும் சரியா? வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். இதுதான் நம்ம என்ட்ரன்ஸ். இதில் என்னென்ன ப்ரோ வச்சுக்காங்க?
மீன் கொஞ்சம் பரவாயில்ல.
இங்கே இருங்க, கலர் கலர் மீன்லாம் கிடக்கு.
இல்லை பரத்திரத்தெல்லாம் கலர் கலர் அதிகமா ப்ரோ.
நம்மட பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃப்ளோ உள்ளெல்லாம் விட்டு விளையாடுவாங்களே.
உண்ட உப்பா ஞாபகப்படுத்திக்கே.
இங்கே பாருங்க.
தெரியல கோழிலாம் சின்ன சின்ன முட்டையா விட்டுக்கு சீன உலகம் உங்களுக்கு
இங்கே தம்பியாகலை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புறா இதெல்லாம் வாங்க வந்திருக்காங்க ஆகலை. அப்படியே இங்கேருந்து பாருங்கள் கஸ்டமரை பார்த்தீங்களா இருக்கு. இப்போ திறந்து ஒரு 1 வீக் கூட ஆகலை. 1 வீக்குன்னு ஒரு
வெளியே
டேய் இங்கே பாடுறா காலில் முடியுள்ள கோழியில் அதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் காலில் டேய் இந்த கோழி என்னது முட்டை சின்னொண்டை வச்சு என்ன உலகம்?
கல்ல மந்திக்காங்க சொல்லுது இதில் பக்கம்பா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாரு இவனுங்களே, இங்கே பாருங்க இவனுங்களை காட்டுறேன்.
என்ன மண்டையில கொண்ட உங்களுக்கு
டேய் என்னடா இருந்த உங்களுக்கு மண்டையில் கொண்டையில வந்துடுறீங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தர்றானுங்களா அவனுங்கள். இதெல்லாம் எந்த நாட்டு கோழியோ தெரில. அண்ணன் எங்கே சூப்பர்வைசர்? இங்கே பாருங்க விதவிதமான கோழிகள் இருக்கு.
என்ன
இது என்ன நாட்டு கோழிடா இது? இங்கே இருங்க. அன்று என்னடா இப்போ திறப்புலாக்கு கீழே ஓட விட்டு இருந்தாங்க. இந்த கோழியோட கலர் மார்க்கமாக இருக்கே, எந்த நாட்டு கோழியாக இருப்பான் அவன்?
உனக்கு நான் தவிர்த்து
சரி என்ன கிளியரா இது?
இல்ல மைனா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க கிளியெல்லாம் வந்துருக்கு. ஆடா ப்ரோ வந்துருக்கு. பொடியில் இருக்கிற மைக்கை கூட ஒரு மைக்கு. தம்பி என்ன வந்து நீங்கள் எதுவும் வாங்கிட்டீங்களா? ஆல்ரெடி ஒரு மைக்கை கூட என்ன வாங்கன்னு கேட்போம்.
என்ன பஸ்ஸா வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன மாதிரி எந்த நாடு இது? எந்தெந்த நாட்டு கோழி இதெல்லாம்?
இது வந்து அந்த அருகில்
அவருக்கு ஒரு மைக் ஒன்று கொடுத்தா அவர் கதைக்கிட்டு நம்ம அண்ணனுக்கு அவர் விளக்கப்படுத்து நமக்கு.
நான் காய்க்கிறதுல எடுக்காம
இல்லை நீங்கள் வெக்கப்படக்கூடாது, இது உலக மக்கள்லாம் பார்க்குறது நீங்கள் வழியை சொல்லணும்.
என்ன
ஓ மைக்கில் ஒன்றில் இருக்கு காட்டுங்க. ஓகே ரைட்.
இதில் வந்து அதில் இருக்கிறது வந்து ஜப்பான் இது அந்த ஒயிட் கலர் இருக்குது தானே, அது ஜப்பான் கோசாமோன்னு சொல்கிறது அதில் பேர்.
ஓமோ அந்த ஒயிட் கலர் கோழி என்ன
ஒயிட் கலர் இருக்குது. இதில் இந்தியாவோடது இருக்குது பிராமான்னு சொல்லி. சில்கி
ஒரு சாய தலையில் முடியலெல்லாம் கிடக்கு. இந்த மாதிரி கோழி நான் பார்த்தது இல்லையே.
அது போலீஸ் கேப்புன்னு சொல்கிறது. அந்த இதில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த தலையில் முடியோட
போலீஸ் கேப்பா?
போலீஸ் கேப்புன்னு சொல்கிற ஒரு வெரைட்டி அது கோழியில் இருக்குது.
ஆஹா, அதுவும் ஒரு வகையான ஐட்டம்.
இது ஒரு ஐட்டம். அதுக்கு தலையில் கொண்டு மாதிரி வர்றது.
ஆ இந்த ஐட்டங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே யாருங்க, இவர் தான் போலீஸ் கெட்டப்பில் இருக்க ஐட்டமாக பார்த்துக்கொள்ளுங்க. இது எந்த நாட்டு இது கோழி?
அது இந்தோனேஷியாவோட.
இந்தோனேஷியாவா? சரி இங்கே வாங்க, நம்ம இந்தோனேஷியா போகலாட்டி இங்கே இந்த டீயாச்சு பார்ப்போம். சரிங்களா? இந்தோனேஷியா கோழியெல்லாம் இருக்குது.
இது இதில் பேர் பெரட் நோஸ்ன்னு சொல்கிறது. இது ஒரு இந்தியாவோட வேறு போர்க்கோழி இல்லை, இது பெரட் நோஸ்ன்னு சொல்லி ஒரு வேறு இனம் உண்டு.
இது வந்து இந்த போர்க்கோழி தானே? இது போர்க்கோழி தானே?
இதில் சொண்டை பார்த்தீங்களா, இந்த கோழியில் இந்த கிளியில சொன்ன மாதிரி
ஆஹா ஆ, இது வேற ஒரு என்ன?
இது ஒரு வேறு இனம். இது வந்து ஃபீனிக்ஸ்ன்னு சொல்லி இது ஒரு அந்த வேறு வாழை பாருங்க.
ஆ right right. இது வந்து இந்த காட்டு கோழி மாதிரி, இது காட்டில் கிடக்கும் அந்த வகையில் ஒன்று தானே இது?
அந்த அந்த
Right right. இப்போ இந்த அங்கால இருக்கிறதாக்கெல்லாம்
இது அந்த கருங்கோழின்னு சொல்லுவாங்க, அந்த கடக்கு நாட்டுன்னு சொல்லி. இது இந்தியா.
ஓஹோ, இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸான கோழியாச்சு இவங்களோட. இந்த கருப்பு சிக்கனாக தானே இருக்கும். ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அடிக்கடி நம்ம சைனா வீடியோ இருந்தெல்லாம் பார்ப்போம் தானே, அந்த கோழி தான் இவங்க. இது எந்த நாடுன்னா இது?
இது இந்தியாவோடது.
இந்தியாட என்னது? Right right.
அது அது என்னென்ன இதில்
இந்த கோழியை கூட கொஞ்சம் காட்டுவீங்களா?
இது திறக்கணுமா?
இதையும் கொஞ்சம். ஓ பாருமா, ஒரு எங்கேயாச்சும் ஓடிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இவரை கொஞ்சம் அழகாக அடுக்கணும் தான் அண்ணன் காட்டிக்காரு. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேட்பேன் எப்படி இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து இது இந்தோனேஷியா என்ன?
ம்
இது ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்கன்னா இந்தோனேஷியா கோழி இது.
இதில் கூடுதலாக இருக்கிறது இந்தியாவோட வெரைட்டிஸ் தான் இருக்குது. இது அந்த நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறதுல கருப்பு சீக்கின்னு சொல்கிறது அது பேர்.
ஆ, இவங்கண்ணே இதெல்லாம் நீங்கள் விற்கிறதாண்ணா இதெல்லாம்?
விற்கிறதுக்கு தான் நாங்கள் இது பண்ணி கொண்டிருக்கோம், ப்ரீடிங் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா, இந்த இப்போயே பார்த்தேன் ரெண்டு மூணு பொடி நல்லா வந்து நிற்காங்க அடுத்த புறாகாண்டு.
கிட்டத்தட்ட இது ஒரு நாள்.
ஆ, இல்லை காலில் முடியோட திருறாங்க எல்லாம்.
ஓ,
இது எந்த நாட்டு கொடி? இது
அதெல்லாம் இந்தியாவோட தானே.
இந்தியாவோடனே. ஹலோ காய்ஸ், இவரை பாருங்க இப்படி கரண்டு. இது எந்த நாடு? இது இந்தியா தானே?
இதெல்லாம் நம்மளை வந்து பென்டம்னு சொல்கிறது.
இது என்ன ஒரு சாய் முடலாக இருக்குது, தோகையை விரிச்ச அன்னைக்கு.
இது பென்டம்னு சொல்கிறது, அது ஓஇஜின்னு சொல்கிறது. அதில் சைஸே அவ்வளோதான், அதை விட வளராது அது.
ஆ, அதோட வளராது என்னது?
அதுதான் அது.
இந்த கோழிலாம் ஒவ்வொரு விலைக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொன்றும் இதில் அந்த கோசாமன்னு சொன்ன ஒயிட் கலர் பேர் ஒன்று காட்டணும், அது 1,10,000 ரூபா வரும்.
ஓமோ, அந்த அது 1,10,000 வரும். இது எந்த நாட்டு கோழி ப்ரோ இது?
இதெல்லாம் இந்தியாவோட இதுதான். இதெல்லாம் இந்த பென்டம் சொல்கிற இனம், அதில் வேறு வேறு வெரைட்டிஸ்,
ஆஹா, ரைட் ரைட்.
ஒவ்வொரு கலரும் வெரைட்டிஸும் இருக்குது. இதில்
அதான் இதெல்லாம் இந்தியா, அது மட்டும்தான் இந்தோனேசியா தானே.
இந்தோனேஷியாவோட, ஜப்பான், இது இந்தியாவோட.
இது என்ன? இது எந்த நாடு இது?
இது அதுதான் சொல்கிறேன். இந்த இதில் இருக்கிறதுல
ஆஹா, இது வாங்க,
இதில் பேர் பென்டம் சொல்கிறாங்க.
பென்டம் கோழி என்ன கோழியோட பேரை பார்த்தியா? பென்டம் ஃப்ரம் ஜப்பான். இது எந்த என்ன கோழிண்ணா இது?
இது அதே இது அதில் உள்ளது.
இது ஜப்பான் தானா?
இல்லை இல்லை, அது நோம இந்தியாவோட தான்.
ஆ, இது இந்தியாடனே.
இந்தியா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, விதவிதமாக இதெல்லாம் ஸ்ரீலங்கா கோழி நினைக்கிறேன்.
உள்நாடு பாஸ்போர்ட் தேவையில்ல.
அவங்கெல்லாம் வெளிநாடு, அவனுக்கெல்லாம் பாஸ்போர்ட் தேவை, இன்டர்நேஷ்னல் ஆக்கள் அவனுக்கெல்லாம். இவனுங்கெல்லாம் நம்ம நாட்டு கட்டைகள். இங்க பாருங்க,
ඔව් කන්ෆර්ම්.
හෙට උදේ කරන්න.
இவரோ இதுக்குள்ள ஒருத்தன் இருக்கான்.
මේක බ්‍රාහ්මණ සුද ඉන්දියන්.
ஆ, இது இந்தியன் தானே?
ආ කියන්නේ. ඒ වෙලාව කන්සල්ටේෂන් එක හයර් එඩියුකේෂන්. ෆොරින් එම්ප්ලොයිමන්ට්.
க்ளோஸ் பண்ணுங்க.
ඒ කියන්නේ
இவர் நான் அடித்த வெயிலுக்கு சோர்ந்துட்டார் போல ஆள்.
එන්ටර්ප්‍රෙනර් කියලා යන්න පුළුවන්. ඒක අතර කරනවා. ඒ කුංජි.
கொஞ்சனே. ஆ, right right.
නෑ මා අපේ බොස් නම නම් දාලා අර ඇප්ලිකේෂන් එක මම දාලා තියෙනවා එස් දිනේෂ් කුමාර්.
இந்த நம்மளை அட்டாக் பண்ண வரோம் ஃப்ரெண்ட்ஸு தான்.
ඔව්. ආ ටයිටල් එක ඔයගොල්ලන්ගේ ටයිටල්ස් මොනවද තියෙන්නේ?
ஓகே,
ඔව්. එහෙම නැත්නම් මොනවද තියෙන්නේ ටයිටල්? ඔයගොල්ලන් ඩොක්ටරේට් එකක් කරනවද? ඩොක්ටරේට් එකක් කරනවද?
இங்கே
නෑ. ඔව්.
ஓடி போயிட்டாங்க, திறக்க போகிறாங்க.
මම ටයිටල් එක තමයි චුට්ටක් මේ කරන්න.
இவங்களை என்ன இதுக்குள்ளேயே மேய்ஞ்சி தர்றாங்க தானா?
தீன் போடுறேன் என்ன தீன் போடுறேன் அந்த
இதுக்குள்ளேயே மேய்கிறார்கள் தானா?
යා ටයිටල් දාන්න.
டப்பா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வரேங்க. இது ஃபுல்லாக எல்லாமே நாட்டுக்கோழி, ஒன்றும் பாம்பு இல்லை. ஒன்றில் இப்போ திறந்து விட்டால் நம்மளை தாண்டி போயிடுவாங்க இல்லைங்க. வாங்க அப்படியே தீன் போடுற இடத்துக்கு போவோம். அப்படி ரவுண்ட்
இது தீன் போடுறது இல்லை, இது ஓப்பன் பண்ணுங்க.
இவங்களெல்லாம் திறந்து
அது தீன் போடுறது இல்லை, இது உமி கொண்டு வந்து இது வந்து நார்மல் நாட்டுக்கோழி.
இதெல்லாம் ஆ உமி கொண்டு வராங்கண்ணே இது.
இது
ஆ right right. என்னம்மா உங்களோட பஸ்ஸில் பிறந்த நாள் வருது நாலண்டே கண்ணண்டே மறுபடியும் போகல.
நைட்டுக்கு போகிறோம்.
என்னம்மா உங்களோட பஸ்ஸில் பிறந்த நாளைக்கு ஏதாச்சும் மிஸ் பண்ணுங்க. நாங்களே தாரேன் சொல்லுங்க உங்களோட பிறந்த நாளைக்கு.
இதில் போடாதீங்க, நாங்கள் வேறு இதில் போட்டு வெக்கப்படல, பப்ளிக் ஆகி விட்றாங்க.
நீங்கள் வெக்க போடக்கூடாது.
பிறந்த நாள் அப்புறம் இங்கே வர பாட்டியோட.
இல்லை, அவர் இன்வைட் பண்ணிட்டார் ஆல்ரெடி. ஆக நிறைய பேர் வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிக்காரு. இப்போ இன்வைட் பண்ணிக்க நான் போகல இப்போ. அதுக்காக அவருக்கு நம்ம சர்ப்ரைஸ் அந்த வீடியோ அவரை பிறந்த நாள் அன்று ரிலீஸ் ஆகும்.
ஆ right right okay okay.
இது அங்கே அதோட முடிஞ்சா ப்ரோ?
ஆ விஷ் பண்ணுவோம். செகண்ட் வாங்க, கிட்ட வாங்க. ஆ செகண்ட் அடுத்து வாங்கல, பஸ்ஸுக்கு பிரதன வாழ்த்துன்னு சொல்லு.
உங்களோட பஸ்ஸில் பிறந்த நாள் நாளண்டைக்கு நீங்கள் எப்படி நான் வாழ்த்து சொல்ல ஆசைப்படுறீங்களோ அப்படி நான் சொல்லுங்க.
சொல்லுங்க.
அவரோட நல்ல மனசுக்கு எங்கே இருந்தாலும் நீடுழி காலம் வாழணும். இதே மாதிரி அவர் சேவைகள் தொடர்ந்தும் கிடைக்கணும். அதே மாதிரி பல பேருக்கு இன்னும் தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அது வரைக்கும் சந்தோஷமாக இதை விட கூடின ஒரு முன்னேற்றத்தோடு வாழணும் என்று நெடுவுலி காலம் வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
அவர் நிறைய பேருக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது, நிறைய குடும்பங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்காரு.
அது நல்ல விஷயம் தானே. அதுதான் இப்போ நாங்களும் அதுதான் பார்க்குறோம். அவரோட மனசை பொறுத்த வரைக்கும் செய்திருப்பாருன்னு நம்புகிறோம். ஆனால் இங்கே அவர் செய்கிறத பார்த்தாலே இன்னும் நிறைய வேலைகளை செய்யக்கூடிய,
அவருக்கு இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் நான் கொண்டு போய் போட்டதில்லை அவர் வீடியோ வந்து, ஆனால் பேரை சொல்லி போட்டிருக்கோம். ஆனால் நிறைய குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஹெல்ப் பண்ணிக்காரு.
அதனால் விளம்பரத்தை விரும்பாமல் சேவையை மட்டும் மனதார நினைச்சு செய்கிற ஒரு ஒரு நல்ல மனசுள்ள ஒரு நல்ல முதலாளியான்னு நாங்கள் நம்புகிறோம்.
அதுதான் நீங்கள்
Wish happy birthday boss.
சரிதாமே அப்படியே. ஆ ப்ரோ, ஆ சரி ஓகே ப்ரோ, வாரணும். ஃப்ரெண்ட்ஸ் இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன கோழி ஐட்டங்கள் அப்படியே
நான் மட்டும் போமா பெரும்
இவங்கெல்லாம் பார்பிக் போடணும்.
பாரதிக்கா அங்கால என்னது என்ன ரொட்டி கிடக்குறாங்க.
அங்காலையும் கோழி கிடக்கு, இங்கெல்லாம் ஃபுல்லாக கோழி தான் ஃபுல்லாக. இதெல்லாம் பெரிய பாம் பார்த்தீங்களா. அண்ணா வணக்கம் அண்ணா. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பர்த்டே அண்டே இறங்கியிருக்கான்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிங்க. உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல. நிறைய ஆட்களுக்கு இந்த மழை டைமில் இருக்கட்டும் மற்ற மற்ற இதுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. டக்கு டக்குன்னு ஹெல்ப் பண்ணிங்க. உங்களுக்கு ஒரு நன்றி கடனாக இருக்கணும். நீங்கள் இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு நீங்கள் சமூக இது செய்யணும், சமூக சேவைகள் செய்யணும், நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணணும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. உண்மையாகவே ஒரு பெரிய சந்தோஷம். இந்த இடத்துக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ண மாதிரியே தெரியல. என்னடா எங்கேயோ இது பேர்ட்ஸ் பார்க்குக்கு வந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. விதவிதமான கோழி எல்லாம் இருக்குது. எல்லாம் நாங்களும் சந்தோஷப்பட்டோம். உண்மையாகவே என்னால் இங்கே வர முடியலை, உங்களோட பிறந்த நாளைக்கு அங்கே வர முடியலை. அதால் தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணணும், சர்ப்ரைஸ் வந்து இறங்கினோம். ஹாப்பி பர்த்டே. நான் எப்பயுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், இதான் எங்களுக்கு தேவை. நீ ப்ரோ எதுவும் சொல்ல விரும்புன?
இல்லை ப்ரோ, நீங்கள் சொல்லித்தரேன் ப்ரோ. திருப்பி நான் போகிற தனியா
ஹாப்பி பர்த்டே தினேஷ் அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் அப்படியே தினேஷ் அண்ணாக்கு பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணா.
வேண்டாம், கடும் பெருசா அடிக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோழியெல்லாம்
ஒரு வேளை காடை வகை சேர்ந்தவனும்
அங்கால இருக்காங்க. கெப்போட்ட மாதிரி நாட்கள் இருக்காங்க.
அதெல்லாம் நல்ல எக்ஸ்பென்சிவ்.
ஒவ்வொரு விலையிலுக்கும் இருக்குண்ணே.
அது கிட்டத்தட்ட 65,000 ரூபாய் வரும்.
அதுக்குண்ணே நாங்கள் விலை ஒன்றும் சொல்லலை, அதில் ஃபோன் நம்பர் போடுறோம்.
கட் பண்ண ஏறுறான். இல்லை இல்லை
இந்த ஒயிட் பேர்
அது ஒயிட் பேர் என்ன ப்ரோ?
கோஸ்ட் ஆமோன்னு சொல்கிற பேர் டிரெக்டாக ஜப்பான்
ரைட் இல்லைங்களா வாரம் ஜப்பான் என்னது
ஒரிஜினல் பிளட் லைன்.
எப்படி தினேஷ் எனக்கு இந்த ஐடியா வந்து?
இது அவர் அந்த ஃபீல்டில் தான் ஆரம்பத்தில் இருந்தார்.
ஆ
இதுக்கு முதலும் ஒரு ஃபார்ம் ஒன்றில் இருந்தது, ஆர்கானிக் ஃபார்ம் ஒன்று.
ஆஹா.
அங்கேருந்து தான் இதை ஆரம்பித்தோம். இப்போ
அவருக்கு அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை பிடிக்கும் ஆளுக்கு என்ன. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது தானே, நீங்கள் இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ப்ரொமோட் பண்ணுறேன்னு பே ப்ரொமோட்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சன்னா உங்களுக்கு வேணுமெண்டா இந்த ஃபோன் நம்பரில் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் கண்டிப்பாக அதில் ஃபோன் நம்பர் இருக்குது அதில், சரியா? அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கால் பண்ணி, இல்லை எத்தனை எத்தனை நம்பர்லாம் ஒவ்வொரு கூட்லேயும் காட்டிப்பேன். அந்த வகையில் உங்களுக்கு என்ன நம்பரில் இருக்க கோழியோ வேறு லவ் பேர்ட்ஸோ வேறு என்னென்ன தேவையோ நீங்கள் கால் பண்ணி அந்த விலையில் கேட்டு உங்களுக்கு ஓகேண்டா நீங்கள் வந்து வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பே ப்ரொமோட்டில் அவர் எனக்கு அண்ணா நல்லா பழக்கம், அதுக்காண்டி தான் நான் அவருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக செய்ய வேண்டு வந்தேன். அது ப்ரொமோட் மாதிரி நினச்சிக்கிட்டா அது நான் ஒன்றும் பண்ணல. அது உங்களுக்கு விருப்பம்னா கண்டிப்பாக வந்து கால் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்து வாங்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தேவையான கோழிகள் எல்லாம் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு வீடியோ சந்திப்போம். பாய்.